அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம அரிசி மாவு மோர் மிளகாயை வச்சு வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ட்ரெடிஷ்னல் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இங்கே ஒரு பேசினில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு பெருங்காயம் சேர்த்தனால ஃபஸ்ட்டு ஒரு தடவை கலந்துக்கோங்க, எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி. இப்போ அடுத்தது வந்து நம்ம இதில் தயிர் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் அரிசி மாவு எடுத்திருந்தேன். அதனால் நான் வந்து இன்றைக்கி 1 டம்ளர் தயிர், 1 டம்ளர் தண்ணி ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். எந்த டம்ளரில் அரிசி மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் தான் இப்போ நம்ம தண்ணி தயிர் ரெண்டையுமே ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 1 டம்ளர் தயிர் சேர்த்துக்கலாம். தயிரை வந்து சேர்க்க சேர்க்க அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. அடுத்தது வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தயிரை சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். தண்ணி இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவு வந்து எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நான் எல்லாமே கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டோம். நான் வந்து இன்றைக்கி 1 டம்ளர் தயிர் 1 டம்ளர் தண்ணி சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து 1 டம்ளர் தயிர் 1.5 டம்ளர் கிட்ட வந்து தண்ணி தேவைப்பட்டது. இதை நல்லா கலக்கிறதுக்கு உங்களோட அரிசி மாவை பொறுத்து நமக்கு தேவையான அளவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் பார்த்துட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இங்கே நான்ஸ்டிக் கடாயில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லா செக்கு நல்லெண்ணெய் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம்.
கரண்டி எடு ஃபஸ்ட்டு.
கடுகு வந்து வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தையும் வந்து ஆட் பண்ணிடலாம்.
இருக்கும் அதனால நான்.
இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே இந்த ரெசிபியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே இந்த மோர் மிளகா தான். அது வந்து நான் இன்றைக்கி சின்ன மோர் மிளகா ஒரு 4 மோர் மிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மோர் மிளகாலே வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால நீங்கள் வந்து மாவில் வந்து உப்பு போட்டு கலக்கும் போது பார்த்துட்டு கலந்துக்கோங்க. நாங்கள் அப்படி தான் பார்த்துட்டு உப்பு போட்டு கலந்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு கலந்துக்கலாம். உங்கள்கிட்ட மோர் மிளகா இல்லைன்னா நீங்கள் இந்த டைமில் 2 வரமிளகா போட்டுக்கோங்க. மோர் மிளகா வந்து இன்னும் நல்லா இந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கூட நீங்கள் வரமிளகா போட்டு பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரட்டும்.
இப்போ இதில் வந்து நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்ச இந்த மாவை வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே கலந்து விட வேண்டியதான். அப்படியே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தாளிச்சதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் கலக்க கலக்க நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியாக நல்லா சூப்பராக வந்துடும் இந்த ரெசிபி. பாருங்கள், பார்த்தாலே இந்த தாளிச்சதோட கலக்கும் போதே அவ்வளோ நல்லா இருக்குது. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிடுது. ஒரு 2 to 3 minutes தான் கலந்தோம். நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்துடுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை மூடி வைக்க போகிறோம். ஒரு 5 to 7 minutes கிட்ட நம்ம இதை அப்படியே விட்டோம்னா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த உப்புமா வெந்து உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிடும் இந்த ரெசிபி. இப்போ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இதெல்லாம் வலிச்சு போட்டுறேன்.
அங்கே வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் சில்லை வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். கூடவே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னியை வந்து அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை நாளையும் தாளித்து போட்டிருக்கோம். அவ்வளோதான், நம்மளோட இந்த உப்புமாக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் தேங்காய் சட்னியும் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ ஒரு 10 மினிட்ஸாக எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். நான் நடுவுலையும் ஒரு தடவை ஒரு 2 தடவை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட ரெசிபி நல்லா ரெடி ஆயிருக்கு. ரெடி ஆயிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் வந்து நல்லா தண்ணியை தொட்டுட்டு தொட்டு பாருங்கள். பாருங்கள், ஒட்டாமல் வருது. நல்லா ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எப்படி ஆட் பண்ணோம், நல்லா உதிரி உதிரியாக நல்லா கொஞ்சம் ரோஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள், அந்த பருப்பு, அந்த மோர் மிளகா, அது எல்லாத்தோட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த ரெசிபி. இதுக்கு இந்த தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டிஃபனை வந்து ரெடி பண்ணிட்டோம். நினச்ச உடனே அரிசி மாவு வச்சு வெறும் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டிஃபன் மோர்களி சூப்பராக ரெடி ஆகிடுத்து பாருங்கள். இந்த மோர் மிளகாயோட அதோட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு இந்த தேங்காய் சட்னி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.